ஒரு மனிதர் பாலைவனத்தால் வந்து கொண்டிருக்கிறார், தாகித்த நிலையில், பசித்த நிலையில் வந்து கொண்டிருக்கிறார். தாகத்தின் காரணமாக அவர் அந்த இடத்துல ஒரு கண்ட கிணற்றில இறங்கி என்ன செய்யறாரு? தண்ணி குடிக்கிறார். குடிச்சிட்டு வெளியே வந்தா ஒரு நாய் தாகத்தின் காரணமாக என்ன செய்கிறது? இல்ல அங்க எங்கெல்லாம் என்ன செய்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல அந்த மனிதர் யோசிக்கிறாரு, இதுவும் என்னை போல ஒரு ஜீவன், அதற்கும் தாகம் எடுத்திருக்கிறது, உதவி செய்வோம் என்கின்ற உணர்வில் என்ன செய்றார்? இறங்கி தன் சூளை என்ன செய்றாரு? தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த நாய்க்கு என்ன செய்கிறார்? நீர் பருகுவதற்கு உதவி செய்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் அந்த ஜீவன் மீது காட்டிய இரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவரது பாவங்களை மன்னித்து விட்டான், அவரது பாவங்களை மன்னித்து விட்டான் அப்படின்ற செய்தியை படிக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, நாய்க்கும் வெறுக்கும் உயிர் என்ற அடிப்படையிலே தவிர வேறு உறவு இல்லை. இந்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததனால் அவரது பாவம் மன்னிக்கப்படும் என்றால், எம்மை பெற்றெடுத்து எம்மை வளர்த்து எம்மை ஆளாக்கிய தாய்க்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுப்பதில் எவ்வளவு பாவங்கள் மன்னிக்கப்படும் நினைத்து பாருங்க சகோதரர்களே. நம்மளுக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லாத ஒரு அந்த ஒரு ஒரு மிருகத்துக்கு இந்த மாதிரி நீர் கொடுப்பதில் பாவங்கள் டோட்டலியாக மன்னிக்கப்படும் என்றால், எம்மை வளர்த்து ஆளாக்கிய தாய்க்கு, பாலூட்டிய அந்த தாய்க்கு, எம்மை கவனம் எடுத்த அந்த தாய்க்கு ஒரு தட்டு சாப்பாடை நாம் கொண்டு வந்து வைப்பதும், ஒரு டம்ளர் தண்ணீரை நாம் எடுத்து வைப்பதும் எவ்வளவு பெரிய நன்மை எமக்கு கொண்டு வந்து தரும் நினைத்து பாருங்க. நம்ம அதை நன்மைகளை நினைத்திருக்கிறோமா? மகனை ஒரு தண்ணி கொண்டு வந்து தாய் என்பதை மகளுடைய பொறுப்பாகத்தான் நினைத்திருக்கிறோம், மனைவியுடைய பொறுப்பாகத்தான் நினைத்திருக்கிறோம். எமது பொறுப்பாக நான் நினைத்ததே கிடையாது. நாம் என்ன நினைச்சுக்கிறோம்? மாதாந்தம் பணம் கொடுப்பதுதான்.